என்னங்க, இந்த பக்கம் திரும்புங்க, கை காட்டுங்க.
ஏன்?
மோதிரம் எங்க?
அது பீரோல இருக்கு.
பீரோல இருக்கா? கொடுத்துட்டீங்களா?
பீரோல இருந்துச்சு, இப்போ இல்லை.
ஏன்?
அண்ணா
அண்ணா ஒரு உதவிங்கண்ணா.
என்ன உதவி?
வேலை செய்ய வந்த இடத்துல சம்பளம் கொடுக்காம ஏமாத்திட்டாங்கண்ணா. ஊருக்கு போக கூட காசு இல்லைண்ணா. ஏதாவது குடிச்சிங்கண்ணா ஊருக்கு போயிடுவேன்.
இது வேலையா உனக்கு? ஊர் ஃபுல்லாக போய் சொல்லி காசு வாங்க வேண்டியது, கட்சியில் ஒயின் ஷாப்பில் நிற்க வேண்டியது.
மேலே என்ன கை வைக்கிற? காசு அந்த குத்து விடு.
எல்லாம் ஜிபேல தான் இருக்கு.
என்கிட்டயும் இல்லையே, நீ கிளம்புப்பா.
பையன் காலிலேருந்து சாப்பிடலண்ணா, அவனுக்காவது ஏதாவது கொடுங்கண்ணா.
அப்பா ஏன்பா இப்படி பண்ற? காசு கொடுப்பா.
அப்பா கிட்ட கையில் காசு இல்லைம்மா. ஏய், அதுக்கு நீ ஏன் அழுவுற?
அவன் பசிக்குதுன்னு தானே கேட்குறான், சின்ன பையன் தான்.
புடி.
நோ, ஏன்னா மோதிரத்தெல்லாம் கட்டி கொடுக்குற?
என் பொண்ணே சொல்லிட்டா. அதுவும் பாரு, குழந்தை கண் கலங்கிட்டா.
நான் ரொம்ப நன்றி, என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
போயிட்டோம்.
காசு இல்லைன்னா விட வேண்டியது தானே, எதுக்கு மோதிரம் கொடுக்குறீங்க?
என் பொண்ணு அழுறாடி, பார்த்து சும்மா சொல்றியா? அவன் கஷ்டப்பட நான் பார்க்க மாட்டேன், அதான் கொடுத்தேன்.
நல்ல அப்பா பொண்ணு, முதல்ல கை நீட்டுங்க.
ஏய், உன் மோதிரம் எனக்கு போட்டு விடுற?
ஏன் புருஷன் வெறும் கையா இருக்கிறது எனக்கு பிடிக்காது.